meezantv யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். விசேடமான ஒரு செய்தியோடு இணைந்திருக்கிறோம். dasabandu தென்னக்கோனை சிஐடியினர் கைது செய்து தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கின்ற இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிஐடியினர் dasabandu தென்னக்கோனை மீண்டும் கைது செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி அரகல போராட்டக்காரர்கள் அமைதியான போராட்டத்தை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பத்துல திடீரென காடையர்களோடு பூந்து அடிதடியில இறங்கி அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை மிக பயங்கரமான தாக்கிய குற்றச்சாட்டுல இப்போது dasabandu தென்னக்கோன் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் குறித்து dasabandu தென்னக்கோனை இந்த தாக்குதல் நடத்தியவர்களுடைய வழக்குல ஒரு பிரதிவாதியாக பேரிடுவதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் வந்து தீர்மானிக்குது. இந்த ஒரு விஷயம் குறித்து உடனடியாக dasabandu தென்னக்கோன் தன்னை எப்படியும் கைது செஞ்சிருவாங்க அப்படின்னு ஒரு நோக்கத்துல உடனடியாக மேல் நீதிமன்றத்துல ஒரு மனுவை தாக்கல் செஞ்சாரு. இது சம்பந்தமா எனது பேரை வந்து அதுல பேரை குற்றவாளிகள் பட்டியலை சேர்த்துற வேணாம், பிரதிவாதியாக சேர்த்துற வேணாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை எதிர்த்து மேன்முறையீடு செஞ்சிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்தை விசாரணைக்குட்படுத்தி ஒரு மாத காலத்துக்குள்ள அதுக்கான தீர்ப்பு வந்தது. அதுதான் வந்து dasabandu தென்னக்கோனை கைது செஞ்சிட வேணாம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்ததோட சட்டமா அதிபர் என்ன பண்ணார்னா விழிச்சு கொண்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனாரு. அங்க அவர் ஒரு மனுவை தாக்கல் செஞ்சாரு. அதனுடைய தீர்ப்பு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அரகலையின் பூந்து அடிச்சவர்களுடைய பெயர் பட்டியல்ல அல்லது அந்த வழக்குல பிரதிவாதியாக குற்றவாளியாக dasabandu தென்னக்கோனுடைய பெயரையும் சேர்த்து கொள்ளும்படி அந்த தீர்ப்பு வந்ததுனால உடனடியாக அந்த வழக்குல பிரதிவாதியாக இவருடைய பெயர் இடப்பட்டது. உடனடியாக சுதாகரிச்சு கொண்ட dasabandu தென்னக்கோன் என்ன பண்ணினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துல முன்பிணை மனு ஒன்றை தாக்கல் செஞ்சாரு. அந்த மனுவை இன்றைய தினம் தள்ளுபடி செய்தது நீதவான் நீதிமன்றம். உடனடியாக சிஐடி என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தள்ளுபடி செஞ்சாச்சு தானே, எனவே ஆல்ரெடி இவருடைய பேர் அரகல போராட்டக்காரர்கள் அடிச்சவங்களோட அந்த குற்றவாளிகள் லிஸ்ட்ல இருக்கிறதுனால சிஐடியின் இதை விசாரணை செய்கிற சிஐடி குழுவினர் உடனடியாக dasabandu தென்னக்கோனுடைய வீட்டுக்கு போய்த்து அவரை கைது செய்து இது சம்பந்தமான விசாரணை துரிதப்படுத்துவதற்காகவும் மேலும் விசாரணைக்கு அவர் உட்படுத்தும் முகமாக இப்போது கைது செய்து அவரை விசாரிச்சு வருவதாக தெரிய வந்திருக்குது. dasabandu தென்னக்கோன் அந்த குறித்த கால பகுதியில வந்து மேல் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபராக இருந்தவர், டிஐஜியாக இருந்தவர். அன்றைய தினத்தில் இருந்த பொலிஸ்மா அதிபர் என்ன பண்ணிருக்காருன்னா, நாளைய தினம் இப்படியான ஒரு தாக்குதல் நடப்பதற்கான ஆயத்தங்கள் இருக்குது, நீங்க உங்களோட பகுதியில பாதுகாப்பை பலப்படுத்தி அதுக்கு இடமளிக்க வேண்டாம், அதுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு ஒரு அறிவுறுத்தலை சொல்லியிருந்தாரு. ஆனா dasabandu தென்னக்கோன் யார் பேச்சையும் கேட்கறதில்ல, ராஜபக்சேயோட பேச்சை ரொம்ப கேட்கிறவரு. கோட்டாபய ராஜபக்சேக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறார் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அவருடைய உபதேசத்தின் அடிப்படையில தான் அவர் பேசாம இருந்ததாக சொல்லப்படுது. எனவே அன்று போலீஸ் மா அதிபருடைய ஆலோசனைக்கிணங்க அங்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தால் அன்றைய தின தாக்குதலும் நடந்திருக்காது. அதுக்கு பிற்பாடு நாடே ரணகளமாக மாறி இருக்காது. அன்றைய காலகட்டத்திலே பல்வேறு இடங்கள்ல இந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் என்று யாரெல்லாம் மஹிந்த ராஜபக்சர்களுக்கு கூஜா தூக்கினாங்களோ அனைவருடைய வீடுகளையும் எரித்த சம்பவம் நடந்தேறியது. அதுக்கு பிற்பாடு பல கோடி ரூபாக்கள் நட்டஈடு மக்கள் பணத்திலிருந்து கொடுத்த ஒரு துயரமும் இடம்பெற்றிருக்காது. அதை தாண்டி பத்தாத வீட்டுக்கு பத்திரம் கொடுத்து நட்டஈடு பெற்றவங்க இன்னைக்கு சசீந்திர ராஜபக்ஷ போன்றவங்க சிறைக்கு போக வேண்டிய தேவையும் ஏற்பட்டிருக்கிறது. அனைத்திற்குமான ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, dasabandu தென்னகோன் அன்றைய தினம் தகுந்த நடவடிக்கை எடுக்காமையும் ராஜபக்சர்களுக்கு தேவையான விடயங்களை செய்து கொடுத்ததும் காடையர்களை வைத்து அரகல போராட்டக்காரர்களுக்கு அடித்ததும் தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைந்திருந்தது. இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு முற்படுத்துகிற மாதிரி எந்த தகவலும் கிடையாது. நாளைய தினம் தான் முற்படுத்துவாங்க. மீண்டும் ஜெயிலுக்கு போற மாதிரி சம்பவம் அமைஞ்சாச்சு. ஓட இடம் இல்லை, ஒளிய இடம் இல்லை. அதனால அதிகாரம் படைத்தவர்கள் எப்போதும் அட்டகாசம் செய்வதுண்டு, அதே போல ஆணவத்துல ஆடுவதும் உண்டு. இப்போது ஆட்டம் பாட்டம் அனைத்தும் அடங்கி இப்போது சாதாரண மனிதராக பிரஜையாக இப்போது சிஐடியினுடைய கஸ்டடியில விசாரணைக்காக அமர்ந்திருப்பதை பார்க்க முடியுது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாளைய தினம் மன்றுக்கு முன்னிலைப்படுத்தினால் பிணை கிடைக்குமா, இல்ல பழைய மாதிரி ஜெயிலுக்கு போக வேண்டிய வருமா? இப்போதைக்கு அதிகமானவங்க இப்போது ஜெயிலில் இருக்கிறாங்க. சசீந்திர ராஜபக்ஷ, அதே போல வந்து எஸ்எஸ்பி ஒருத்தர் வந்து லஞ்சம் எடுத்ததுனால அவர் உள்ள இருக்கிறாரு. இப்படி பல பேர் உள்ள இருக்கிறத பார்க்க முடியுது. ஏகப்பட்ட அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் என்று பல பேர் இருக்கிறாங்க. கூட உட்கார்ந்து பல்வேறு விஷயங்களை, நடந்த பல்வேறு விஷயங்களை வந்து பேசிக்கொள்ளலாம். எனவே பொறுத்து பார்க்கலாம். நாளைய தினம் இவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் பொழுது எவ்வாறான தீர்ப்பு அமைய போகுது, பிணை கிடைக்கிறதா இல்லை மீண்டும் சிறைக்கு போறாரா அப்படின்னு சொல்லி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.